நம்ம ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம எந்த நோட்டி வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு விற்பனை பதிவுன்னு பார்க்குறீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்து நல்ல ஒரு பெருங்கூட்டில் ஒரு கடப்பல் முளைப்பில் ஒரு பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட மயிலை கிடாரி. கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு காம்பு பூங்காம்பில் காம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பு எவ்வளோ சோடுங்க. கன்று போட்டு ரெண்டு நாளே நம்ம இன்றைக்கி ஒரு நேரம் ரெண்டு லிட்டர் பால் பீச்சிட்டு கன்று விட்டாலும் கண் நல்லா வயிறு ஊட்டிக்குதுங்க. நல்லா என்ன அடை தாலி தீவனம் வச்சு நல்லா அடை தீவனம் வச்சோம்னா நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் நம்ம கண்ணுக்கு போக எதிர்பார்க்கலாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு குணவனத்தில் வேணும். ஒரு வெச்ச வெச்ச காலை ஒரு துளி எடுத்து வைக்கலைங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. நல்ல பூங்காம்பில் ஒரு நம்ம ரெண்டு நிமிஷத்தில் உட்காந்து பீச்ச மாதிரி லேடிஸ் பீச்சரையோ ஜென்ஸோ குழந்தைங்க கூட யார் வேணாலும் பிடிக்கிற மாதிரியோ பீ பீச்சுற மாதிரியோ நல்ல தெளிவான மாடாக வேணும். குணத்தில் வேணும். ஒரு நல்ல டாப் கிளாஸ் அதிக கறவை திறன் கொண்ட மாடாக வேணும் அப்படின்னு தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு அதிக கறவை திறனில் வேணும். புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாடு வாங்குறாங்க. ஒரு பாய்ச்சல் இருக்கக்கூடாது, மாடு ஒரு உதைக்கக்கூடாது, ஒரு வெச்ச காலை எடுத்து வைக்கக்கூடாது, அப்படி அணைக்காமல் வேணும். நல்ல குணவனத்தில் வேணும். நல்ல மாடு நல்ல இளம்பா வேணும். ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும். அப்படி தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த சூழ்நிலை கன்று போட்டு ரெண்டே நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் பீச்சிட்டு கன்று குட்டால் கண் நல்லா வயிறு ரொம்ப ஓட்டிக்குது. நம்ம அந்த பீச்சின போக பார்த்தீங்கன்னா மடியில் எவ்வளோ பால் மடியில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் இருக்குங்க. நல்லா தென்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு வாரம் போய் நம்ம என்னென்ன நல்லா தாலி தீவனம் வச்சு அடை தீவனம் வச்சோம்னா நேரம் ஒரு மூணு லிட்டர் கறந்துட்டு கூட கண்ணுக்கு நல்லா விடலாங்க. ஆனால் தெளிவான மாடு அதிக கறவைத்திறனோட வேணும் அப்படின்னு தேவை செம்ப தேவை செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கறக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல பின்மடி சுருக்கத்தோட நல்ல நாலுகம் பூங்க அப்படின்னு நல்ல மடி செட்டில் நல்ல தெளிவான மாடுங்க. ஆனால் வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப பத்து மாதம் நல்ல நல்ல ஷோ குவாலிட்டியில் ஒரு காங்கிரேஜ் மாட்டிற்கு பிறந்த காங்கிரேஜ் கெடேரி கன்றுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்று, ஷோ குவாலிட்டி நல்ல கட்டை மூஞ்சின்னு நல்ல ஒரு ஒரிஜினல் பியூர் ஒரிஜினாலிட்டி மாட்டிற்கு பிறந்த காங்கிரேஜ் கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வயது பத்து மாதங்கள் ஆகுது. கன்று பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸான கன்று. கன்று குணவனத்தில் அருமையான கன்றுங்க. நல்ல ஒரு பத்து மாதங்களே நல்ல ஒரு நல்ல கால் ஊக்கமாக நல்ல ஒரு வெயிட் கம்மி நல்ல மா தாய் பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு சாயந்தரம் அஞ்சுங்க. நம்ம அங்கே வெளி வெளி மாவட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே வளர்த்துனாங்க. அந்த மொத மொத ஈத்து கன்றுங்க. மொத ஈத்து கன்று தெளிவான கன்று, நல்ல கன்று, நல்ல நல்ல கால் நல்ல ஊக்கத்தோட நல்ல தெளிவான குவாலிட்டியில் நல்ல தெளிவான கிடேரி கன்னாக வேணும். ஒரு ரொம்ப நாள் சொல்லிட்டு இருப்பீங்க. நம்ம அங்கேருந்து எடுத்தாந்து நம்ம ரேட் கட்டுப்படி பண்ண முடியாதனால இங்கே லோக்கல்லே அந்த ஒரிஜினாலிட்டிக்கு பிறந்த மாட்டுக்கு பிறந்த கன்னாக காங்கிரேஜ் கன்னாக வேணும்னு தேர்வு செய்யும்போது ரெட்டத்துமலோட நல்ல கன்றுங்க. ஆனால் அந்த கன்று தேவை செய்யும்போது தேவை செய்யணும். கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.